வணக்கம் மக்களே. அட என்ன அழகு அப்படின்னு பிறர் உங்களை பார்த்து வந்து சொல்லணுங்க. அப்படி அழகாக மாற நான் சொல்லக்கூடிய விஷயங்களை பண்ணுங்க. ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து ஃபேஸ் பேக்கும் பண்ண தேவையில்ல, நீங்கள் வந்து கஷ்டப்படவும் தேவையில்ல, எதுவும் வந்து செலவு பண்ணி வாங்கவும் தேவையில்ல. beetroot இந்த ஒரு காய் போதும் நம்மளை பல பலனை வச்சுக்க. அதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்றத நான் இந்த ஒரு பதிவில் சொல்ல போகிறேன். ஸோ வந்து நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க மக்களே. இது போன்ற தகவலை பார்க்கலாம். தினமும் beetroot ஜூஸை குடித்தால் இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா அழகு பராமரிப்பில் நீங்கள் சேர்த்து கொண்டால் அழகை பாதுகாக்கலாம் அப்படின்னு நான் சொல்லலை, நிபுணர்கள் சொல்கிறாங்க. ஸோ வந்து beetroot சாறு குடிப்பதன் ஒரு விஷயம் என்னென்னா எப்போதுமே இளமையான சருமத்தை பெற உதவுமா. வைட்டமின்கள் ஆன vitamin A, vitamin C, anti ஆக்சிடென்ட்கள் மற்றும் நீரேற்றம் இதெல்லாம் வந்து நிறைஞ்சிருக்கு. இது வயதான மந்தமான முகப்பரு மற்றும் சீரற்ற தொனியை வந்து எதிர்த்து போராடுது. இயற்கையான உரித்தல் மற்றும் நச்சுத்தன்மை நன்மை வந்து பார்த்திங்கன்னா சரும பொலிவை மேம்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆரோக்கியமான பளபளப்பான நிறத்திற்கு இந்த இயற்கையால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரச்சனையே இல்லாத ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னால் beetroot சாறு தான் நாங்கள். ஸோ வந்து எப்படி பயன்படுத்தலாம்? அதாவது beetroot சாறு வந்து பார்த்திங்கன்னா கொலாஜன் உற்பத்தி மற்றும் தோல் நெகிழ்ச்சிக்கு அவசியமான வைட்டமின்கள் ஏ மற்றும் சி இதெல்லாம் வந்து கொண்டிருக்கக்கூடிய சக்தியாகும். இந்த ஊட்டச்சத்துக்கள் தோல் செல்களை சரி செய்து புத்துணர்ச்சியூட்டி மிருதுவான மற்றும் இளமையான தோற்றத்தை ஊக்குவிக்க வகையில் வந்து ஒருங்கிணைச்சிருக்காங்க. ஸோ வழக்கமாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஃபேஸில் இருக்கக்கூடிய, அதாவது நம்ம ட்ரை ஸ்கின்னாக இருக்கிறவங்களுக்கு வந்து கோடு கோடாகவும் வரி வரியாகவும் சுருக்கங்கள்லாம் காணப்படும். ஸோ இதெல்லாம் வந்து தவிர்க்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியமான பளபளப்பு, ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் பைட்டோ கெமிக்கல்கள் நிறைந்த beetroot சாறு மந்தமான மற்றும் சீரற்ற தோல் நிறைந்த பிரச்சனைகள், தோல் நிறத்தை வந்து மாற்றக்கூடிய பிரச்சனையெல்லாம் வந்து போக்கக்கூடிய ஃப்ரீ ரேடியேட்டர்களை எதிர்த்து போராடக்கூடிய ஒரு விஷயமாகவும் வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை நடுநிலையாக்குவதன் மூலம் இது வந்து இயற்கையாகவே நமக்கு வந்து பிரகாசத்தை அளிக்கும். நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் beetroot ஜூஸ் குடிக்கிறீங்க, ஓகே, நீங்கள் குடிக்கிறீங்கன்னே வச்சுக்கோங்க. அப்போ என்ன பண்ணுங்கள், அந்த ஒரு ஜூஸை வந்து நம்மளோட ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணாவே போதும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த தோலை வந்து பீல் பண்ணுவீங்களே, அந்த தோலை வச்சு நீங்கள் நல்லா ஒரு மசாஜ் கொடுத்தீங்கன்னா போதும். இந்த மாதிரி நீங்கள் எப்பப்பெல்லாம் வந்து நாங்கள் இந்த காய் வாங்கி நீங்கள் வந்து சமைக்கிறீங்களோ அந்த மாதிரி ஃபேஸ்க்கு வந்து கேர் பண்ணலாம். தினமும் வந்து ஒரு beetroot அடித்து beetroot ஜூஸ் குடிச்சிட்டு வாங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான சரும பொலிவும் சரி, ஹீமோகுளோபினுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். ஸோ வந்து ரத்தத்தை அதிகரிக்கக்கூடிய பழங்கள்ல beetroot ஒன்று. இதில் அதிகமான வைட்டமின்ஸ் இருக்குது. ஸோ வந்து கண்களுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நான் சொன்ன இந்த விஷயங்கள்லாம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பயன்படும் அப்படின்னு நம்புகிறேன். அதுக்கப்புறம் முகப்பரு கட்டுப்பாடு. beetroot சாறில் இருக்கக்கூடிய அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் முகப்பரு மற்றும் வெடிப்புகளை குறைக்க உதவும் அப்படின்றாங்க. அதன் பீட்டலைன் உள்ளடக்கம் வந்து எரிச்சல் ஊட்டக்கூடிய சருமத்தை ஆற்ற உதவுது. அதே சமயம் அதன் இயற்கையான நச்சு நீக்கம் திறன் கொண்டிருக்கனால நமக்கு ஃபேஸில் வந்து இந்த டார்க் சர்க்கிள்ஸ் இருக்கலாம், அதுக்கப்புறம் பிளாக் டாட்ஸ் இருக்கலாம். இந்த மார்க்ஸ்லாம் வந்து போக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ மக்களே, beetroot juice குடித்தா மட்டும் போதும், நான் சொன்ன விஷயங்கள்லாம் வந்து கண்டிப்பாக நடக்கும். அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவல்கள், ஆரோக்கியமான விஷயங்களை தினந்தோறும் பார்க்கலாம். நம்ம ஒரு சேனலை வந்து நீங்கள் பார்த்துட்டே இருந்தீங்கன்னா ஆரோக்கியமான பல விஷயங்களை கேட்பீங்க. ஆரோக்கியமாக இருங்க. டாட்டா, பபாய் மக்களே.